துரைமுருகன் அவர்கள் பதில் சொல்கிறார், kallacharayam கிக்குக்காக போய் குடிக்கிறாங்க. டாஸ்மார்க்கில் விற்கக்கூடிய அந்த மதுபானம் ஒரு சாஃப்ட் ட்ரிங்க் கடைகளில் கொக்கோ கோலா, பெப்சி, ஃபேண்டா இந்த மாதிரி விற்பாங்களே, அந்த மாதிரியான சாஃப்ட் ட்ரிங்க் போல ஆயிடுச்சான். துரைமுருகன் அவர்கள் சாஃப்ட் ட்ரிங்க்னு சொல்றாரு. அந்த சாஃப்ட் ட்ரிங்கை போய் உங்க மனைவிட்ட போய் குடிப்பீங்களா? குடிமா, இது ஒரு சாதாரண ஒரு ட்ரிங்க் தான், சின்ன பிள்ளைகள் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்க பேர பிள்ளைகள் அவங்ககிட்ட போய் மதுபானத்தை போய் குடிப்பீங்களா? டாஸ்மார்க்கில் விற்பனை செய்யக்கூடியது அது எல்லாரும் போய் குடிங்கன்றாரு. குடிக்காதவங்களும் போய் குடிங்க. வியாபாரம் குறைஞ்சிருச்சான் டாஸ்மார்க்கில். இது என்ன காரணம்? எப்படி குறைஞ்சது? இது எப்படி குறையலாம்? அதை நீங்க கவனிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேள்வி கேட்கிறாங்க.
நெகட்டிவ் குறைஞ்சிருக்கு தொடர்ந்து, என்ன காரணம்?
அதிக அளவு கேரளா பாம்பே பக்கம் தான் வேலைக்கு போயிட்டு வராங்க. விடுமுறை காலங்களில் வராங்க.
லேபர் ஏரியா வந்து அதிகமாக இருக்காங்க மேடம். எல்லாம் வெளியூருக்கு போயிட்டாங்க மேடம். வெளியூருக்கெல்லாம் போயிட்டாங்க மேடம்.
தினந்தோறும் செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான நிகழ்வுகளை செய்தியாகவும் உங்களுடைய சிந்தனைக்கு நாம் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் தொழில்துறை, கல்வித்துறை இப்படி ஏராளமான துறைகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தோடு சென்று கொண்டிருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் உலகம் முழுவதும் தமிழ்நாட்டை பற்றி மக்கள் எப்படி பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்றால், தற்போது நல்ல சாராயமா அல்லது kallacharayama, எது சிறந்தது என்று தமிழகத்தை பார்த்து விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு நிலை உருவாகிவிட்டது. சில நாட்களுக்கு முன்னால் Kallakurichi யில் நடந்த அந்த கொடூர சம்பவத்தை நாம் எல்லாம் கவனித்தோம். ஏராளமான மக்கள் kallacharayam த்தை குடித்து மரணித்த அந்த துயர சம்பவங்களை தமிழகம் சந்தித்தது. இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகும் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு kallacharayam த்தை ஒழிக்க வேண்டும் என்று ஆளக்கூடிய அரசாங்கம் பேசிக் கொண்டிருக்கின்றதே தவிர, சாராயம் என்பது மனிதனுக்கு கேடு தரக்கூடியது, முற்றிலும் அதை ஒழிக்க வேண்டும், பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு நிலை இன்றைக்கு ஆளும் அரசாங்கத்திடம் இல்லாத ஒரு சூழலை நம்மால் பார்க்க முடிகின்றது. தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக வந்தாலும் டாஸ்மார்க் என்று சொல்லக்கூடிய அந்த கடைகளை ஆதரிக்கக்கூடியதாகவும் மது விற்பனையை அதிகரிக்க வேண்டும் என்கின்ற செயலை செய்யக்கூடியதாகவும் இப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. முழுமையாக இந்த மதுவை ஒழித்து கட்ட வேண்டும் என்கின்ற ஒரு நிலை தமிழ்நாட்டில் திமுக மட்டுமல்ல, எந்த ஒரு கட்சி வந்தாலும் அந்த ஒரு செயலை செய்கின்றார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய நேரத்தில் பல்வேறு போராட்டங்களை நிகழ்த்துவார்கள். மதுவை எதிர்த்து போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், இப்படி ஏராளமான செயல்களை செய்யக்கூடிய இவர்கள் ஆளுங்கட்சியாக தன் பதவியை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக பதவிக்கு வந்த பிறகு சாராயத்தை ஒழிப்பது என்கின்ற அந்த பேச்சுக்கே இடமில்லாமல் இவர்கள் மாற்றி விடுகிறார்கள். கடந்த காலங்களில் நம்ம பார்த்தோமா இல்லையா, திமுக அரசாங்கம் வந்து மதுவை முழுமையாக ஒழித்து கட்ட வேண்டும், டாஸ்மார்க் இல்லாத தமிழகம் இருக்க வேண்டும், பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்று பல போராட்டங்களை நிகழ்த்தினார்கள். ஆனால் இன்றைக்கு ஆளுங்கட்சியாக வந்த பிறகு அதை பற்றி பேசுவதற்கு அவருக்கு நேரம் இல்லை, அதை பற்றி யோசிப்பதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லாமல் போய்விட்டது. எத்தனை மனிதர்கள் மரணித்தாலும் அவர்கள் அதை பெரிதாக எடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இல்லாமல் ஆகிவிட்டார்கள். எந்த அளவிற்கு என்று பார்ப்போம் என்று சொன்னால், திமுகவுடைய மூத்த நிர்வாகி, மூத்த ஒரு தலைவர் என்று சொல்லலாம், சகோதரர் duraimurugan அவர்கள் சட்டசபையில் ஜி கே மணி அவர்கள் கேள்வி எழுப்புறார். இந்த சாராயத்தை பற்றி கேள்வி எழுப்பும் பொழுது duraimurugan அவர்கள் பதில் சொல்கிறார். எப்படி சொல்றாருன்னு சொன்னா, kallacharayam வந்து கிக்குக்காக போய் குடிக்கிறாங்க, நல்ல சாராயத்துல சாவு வராது. அரசாங்கம் விற்பனை செய்யக்கூடிய அந்த டாஸ்மார்க்கில் அதை குடிச்சா மரணம் வராதான். kallacharayam வந்து கிக்குக்காக போய் குடிக்கிறாங்க, அதுல இப்படி நடக்குது. மது குடிக்கக்கூடியவர்களுக்கு குடிகாரன்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மது பிரியர்களுக்கு டாஸ்மார்க்கில் விற்கக்கூடிய அந்த மதுபானம் ஒரு சாஃப்ட் ட்ரிங்க், அதாவது கடைகளில் இந்த கொக்கோ கோலா, பெப்சி, ஃபேண்டா இந்த மாதிரி விற்பாங்களே, அந்த மாதிரியான சாஃப்ட் ட்ரிங்க் போல் ஆயிடுச்சான். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு சொன்னால், அரசாங்கம் விற்பனை செய்யக்கூடிய டாஸ்மார்க்கில் போய் நீங்கள் குடிங்க, அது குடித்தா உங்களுக்கு மரணம் வராது, அது ஒரு சாஃப்ட் ட்ரிங்க் போல் ஆயிடுச்சு. அப்போ எல்லாரையும் குடிக்க சொல்கிறாரா? duraimurugan அவர்கள் சாஃப்ட் ட்ரிங்க்னு சொல்கிறாரு. அந்த சாஃப்ட் ட்ரிங்கை போய் உங்கள் மனைவிட்ட போய் குடிப்பீங்களா? குடிமா, இது ஒரு சாதாரண ஒரு ட்ரிங்க்கு தான், சின்ன பிள்ளைகள் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் பேர பிள்ளைகள் அவங்ககிட்ட போய் இந்த மதுபானத்தை போய் குடிப்பீங்களா? டாஸ்மார்க்கில் விற்பனை செய்யக்கூடியது. அப்போ என்ன சொல்ல வரீங்க? அரசாங்கம் விற்கக்கூடிய அந்த மதுபானம் ஒரு சாதாரண ஒரு கூல்ட்ரிங்க் மாதிரி ஆயிடுச்சு, அது எல்லாரும் போய் குடிங்கன்ற, அதை குடிக்காதவங்களும் போய் குடிங்க, kallacharayam த்தை குடிக்காதீங்க. அது அரசாங்கம் தயார் பண்ணல, அரசாங்கம் தயார் பண்ணி அதை விற்று அதனால் கிடைக்கக்கூடிய வருமானம் இவர்களுக்கு இல்லாதனால இவர்கள் விற்பனை செய்யக்கூடிய அந்த மதுபானத்தை போய் குடிங்க அப்படின்னு சொல்லி ஊக்குவிக்கக்கூடியதை பார்க்குறோம். எப்படிப்பட்ட ஒரு நிலை பார்த்தீங்களா? எதிர்கட்சிகளாக இவர்கள் இருக்கும் பொழுது இந்த மாதிரி பேச்சு பேசினார்களா? பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு சொல்லி பல்வேறு விதமான போராட்டங்களை நடத்தியவர்கள் தானே இவர்கள். அப்போ இன்றைக்கு என்ன பண்றாங்க? kallacharayam த்தை ஒழிக்க வேண்டும், நல்ல சாராயம் என்று சொல்லக்கூடிய டாஸ்மாக்கை வளர்க்கணும். இதுதான் இவங்களுடைய நோக்கமே இருக்கு. இவர் சொன்னது மட்டுமல்ல, நடைமுறையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களை பார்க்குங்க. சேலம் மாவட்டத்துடைய மதுபானம் டாஸ்மாக் கூடிய ஒரு மேனேஜ்மெண்ட் பார்க்கக்கூடிய ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க? டாஸ்மார்க்கில் வியாபாரம் செய்யக்கூடிய சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய அத்துணை ஊழியர்களையும் அழைத்து ஒரு கூட்டம் நடத்துறாங்க. அந்த கூட்டத்தில் டாஸ்மார்க்கில் வேலை செய்யக்கூடிய அந்த ஊழியர்களை பார்த்து இந்த அம்மா கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னா, இருபது சதவீதம் டாஸ்மார்க்குடைய வியாபாரம் குறைந்து விட்டது. வியாபாரம் குறைஞ்சிருச்சான் டாஸ்மார்க்கில் இருபது சதவீதம்.
இது என்ன காரணம், எப்படி குறைஞ்சது, இது எப்படி குறையலாம், அதை நீங்கள் கவனிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேள்வி கேட்குறாங்க.
நெகட்டிவ் குறைஞ்சிருக்கு தொடர்ந்து, என்ன காரணம்?
அதிக அளவு கேரளா பார்டர் பக்கம் தான் வேலைக்கு போயிட்டு வராங்க. விடுமுறை காலங்களில் வராங்க. அப்புறம் விசேஷ நாளில் வெளியே போயிடுறாங்க மேடம்.
சார், தானமங்கலத்தில் வந்து நகராட்சி குப்பையெல்லாம் வந்து கடைக்கு பக்கத்துலேயே கொட்டுறாங்க சார்.
தூரத்துல இருக்குங்க.
முன்ன ப முன்ன வந்து பக்கத்துலேயே இருந்தது மேடம்.
ஆ.
இப்போ வந்து அவங்க ஷிஃப்ட் பண்ணி தூரமாக எடுத்துட்டு போயிட்டாங்க.
இப்போ நல்லா தானே உங்களுக்கு?
அந்த மந்த்து மட்டும் சேல்ஸ் ஆச்சுங்க மேடம். அவங்க ஷிஃப்டிங் பண்ணி வைக்கிற டைம்.
லேபர் ஏரியா வந்து அதிகமாக இருக்காங்க மேடம். எல்லாம் வெளியூருக்கு போயிட்டாங்க மேடம். எல்லாம் வெளியூர் வெளியூருக்கெல்லாம் போயிட்டாங்க மேடம்.
லேபர் எங்க இருந்தாங்க, எங்க போயிட்டாங்கன்றீங்க?
ஊர்ல வந்து லேபர் வந்து அதிகம் மேடம்.
ஆ.
அவங்கெல்லாம் சென்னைக்கு இந்த மாதிரி வெளியூருக்கு.
ஆ. என்ன வேலைக்கு போறாங்க ஊர்ல இருந்து? கூலி வேலைக்கா? போன வருஷமும் கூலி வேலைக்கு போயிட்டு தானே இருந்திருப்பாங்க. அதை எப்படி இந்த வருஷம் மட்டும் தான் போறாங்கன்றீங்களா?
அப்போ இவங்களுடைய எண்ணம் பார்த்தீங்களா? ஒருத்தர் வந்து அமைச்சராக இருக்கார், மூத்த தலைவராக இருக்கார், அவர் போய் இது சாப்பிட்றீங்க அப்படின்றாரு, சாப்பிட்றீங்கன்னா எல்லாரும் குடிங்கன்னு சொல்ல வராரா? இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் குறைஞ்சிருச்சு, இது எப்படி குறையலாம், அதை நீங்கள் கவனிங்கன்றாங்க. ஆக மொத்தத்தில் இந்த மதுவை ஒழிப்பதற்கான எந்த ஒரு திட்டமும் இவரிடத்துல இல்லை. இப்படி இவர்கள் இந்த பணிகளை செய்யும் பொழுது இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அஇஅதிமுக அதனுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி அவர்கள் கருப்பு சட்டையை மாட்டிக்கிட்டு நான் உண்ணாவிரதம் இருக்கிறேன், போராட்டம் பண்ணுறேன், மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம். இப்படி மாற்றி மாற்றி இவர்கள் நாடகம் ஆடக்கூடிய நிலையை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு இவர் வந்து போராட்டம் பண்ணுறாரு, பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு சொல்லி இவர் போராடுறாரு. இவருடைய ஆட்சி காலத்தில் ஏன் அதை கொண்டு வரலை? கடந்த ஐந்து ஆண்டுகள் இவர் தானே ஆட்சியில் இருந்தாங்க. அந்த பூரண மதுவிலக்கு இவர் கொண்டு வந்திருக்கலாமே. டாஸ்மார்க் இல்லாமல் மக்களே இருக்க முடியாது என்று அன்னைக்கு சொன்னார்களே. மது அருந்தக்கூடியவர்கள் மது அருந்தாமல் இருக்கவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையா? கொரோனா என்ற ஒரு நோய் வந்தது, அந்த விஷக்கிருமி, அதை பயந்து உலகமே முடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அன்றைய காலத்தில் டாஸ்மார்க் முழுவதும் மூடப்பட்டது. குடிகாரர்களாக இருக்கக்கூடிய மது பிரியர்கள் எத்தனை மாதங்கள் அந்த கடைகள் மூடி இருந்ததோ, டாஸ்மார்க்கில் விற்பனை இல்லாமல் இருந்ததோ, இவர்களுக்கு அந்த குடிமானம் கிடைக்காமல் இருந்ததோ, அத்துணை நாட்கள் இந்த குடிகாரர்கள் எதை குடித்து வாழ்ந்தார்கள்? இதை நம்ம கவனிக்கணுமா இல்லையா? அத்தனை நாள் ஒவ்வொருத்தரும் குடிக்காம உயிரோடு தானே இருந்தான், உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலே. அந்த நேரத்தில் குடிகாரர்களுடைய மனைவிமார்கள்லாம் மகிழ்ச்சியாக இருந்தாங்களே. மறுபடியும் டாஸ்மார்க் திறக்கக்கூடாது, எங்களுடைய கணவர் இத்தனை நாளாக குடிக்காமல் இருக்காரு, அதனால இப்படியே விட்டுருங்கன்னு சொல்லி கெஞ்சினாங்களே வீதியில் இறங்கி.
ஏதாச்சும் அவர்களுக்கு நீங்க செவி சாய்த்தீர்களா? அவர்கள் சொல்லக்கூடியது அப்படி செய்யலையே. நீங்க அரசாங்கம் நடத்துவதற்கு மது என்கின்ற இந்த விற்பனை மிக மிக அவசியமாக தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு கேடுகெட்ட நிலைமைக்கு தான் இன்றைக்கு தமிழக அரசாங்கம் தள்ளி போயிருக்கு. மதுவில் வரக்கூடிய லாபத்தை வைத்து தான் அரசாங்கம் நடத்தணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு தான் கடந்த ஆட்சியில் இருந்த அஇஅதிமுக எடப்பாடியும் இருந்தார், அதற்கு முன்னால் இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களும் இருந்தார், இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சரும் அதே நிலையில் இருக்கிறார். மதுவை பூரணமாக ஒழிக்க வேண்டும், அப்படி ஒரு ஸ்கீமை கொண்டு வாங்கன்னு சொன்னா என்ன செய்றீங்க? kallacharayam குடித்து மரணித்து போனவர்களுக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுக்குறோன்றீங்க, ஊக்கப்படுத்துறீங்களா? kallacharayam குடிச்சு மரணித்தவர்களுக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுக்குறோன்றீங்க, ஊக்கப்படுத்துறீங்க. இதனால வந்த விளைவு பார்த்தீங்களா? ஒருத்தர் kallacharayam குடிச்சு போய் மருத்துவமனையில் அட்மிட் ஆகிறாரு, பலரும் மரணித்து விட்டார்கள், பலரும் வந்து சிகிச்சை பெற்று சில பேர் வீட்டுக்கு வந்தாங்க. அப்படி சிகிச்சை பெற்று வீட்டுக்கு வந்த ஒருத்தர் பத்து லட்ச ரூபாய் தராங்கன்னு சொன்ன உடனே வீட்டுக்கு வந்து இந்த செய்தியை கேட்டவுடனே மறுபடியும் கிளம்பி போய் கள்ளச்சாராயத்தை குடிக்கிறார். எதுக்கு? நானும் செத்து போயிடணும், செத்தா பத்து லட்ச ரூபாய் கிடைக்குமே. எப்படிப்பட்ட ஒரு அவமானப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்தி விட்டார்கள் பார்த்தீர்களா? இதெல்லாம் ஒரு கேலியாக சொல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சா இல்லையா? உலகமே இன்றைக்கு பார்த்து இந்த செயல்களை பார்த்து சிரிக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். பத்து லட்ச ரூபாவுக்கு ஆசைப்பட்டு தந்தைக்கு மகனை என்ன பண்றான்? அந்த விஷச்சாராயத்தை ஊற்றி கொடுக்குறான். பத்திரிகையில் நம்ம பார்க்குற செய்திகள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்கு. தந்தைக்கு மகன் என்ன பண்றான்? அந்த சாராயத்தை, kallacharayam த்தை, விஷச்சாராயத்தை ஊற்றி நீ குடின்றான். எதுக்கு? குடிச்சு அவன் போய் செத்து போயிட்டானா அரசாங்கம் இவன் பேரில் பத்து லட்ச ரூபாய் கொடுக்கும், அதில் நம்ம செட்டில் ஆயிடலான்னு பார்க்குறான். அவன் இந்த வாசலை திறந்து வைத்தது யாரு? குடிகாரர்கள் குடித்து மரணித்து விட்டார்கள், செத்து விட்டாங்கன்னு சொன்னா அப்படியே தூக்கி போடுறதானே. அவனை பெரிய தியாகியா? வீட்டுக்கு தெரியாம போய் வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தை திருடிட்டு போயிட்டு அவன் kallacharayam குடிக்கிறான். அவனுக்கு ஏன் பத்து லட்ச ரூபாய் கொடுக்கணும்? தலைக்கு பத்து லட்ச ரூபாய் இனாம். யாருடைய பணத்தை யார் எடுத்து கொடுக்கிறது? இப்படி தவறே நடக்கக்கூடாது, அந்த தவறை முழுமையாக நாம் ஒழித்து கட்ட வேண்டும் என்கின்ற ஒரு நிலை இல்லாமல் நடந்த தவறை மூடி மறைக்க வேண்டும் என்பதற்காக தான் இன்றைக்கு தமிழகத்தில் சாராயத்தை வைத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நம்ம பார்க்க முடிகின்றது. அப்ப இந்த சாராயம் என்பது அது டாஸ்மார்க்கில் விற்கக்கூடிய சாராயமாக இருந்தாலும் சரி, டாஸ்மார்க்கில் விற்பனை செய்யாத kallacharayam மாக இருந்தாலும் சரி, இது மக்களுக்கு பெரும் ஆபத்து தான். இதை குடித்து குடித்து மக்கள், மனிதர்கள் ஒவ்வொருவரும் மரணித்துக் கொண்டே இருக்கிறார்கள், நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். இப்படி இந்த நிலை வரக்கூடாது என்று அரசாங்கம் என்ன செய்யணும்? முழுமையாக இந்த சாராயம் என்று சொல்லக்கூடிய அதை ஒழித்து கட்டணும். பூரண மது விலக்கு தான் இதற்கு ஒரு தீர்வே தவிர, பத்து லட்ச ரூபாய் கொடுத்துட்றேன், இது சாப்பிட்றீங்க, இது குடிக்கலாம், சேல்ஸு கம்மியாயிடுச்சு, அதை எப்படி நம்ம உயர்த்தி விடுறது, இந்த செயல்களெல்லாம் நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு தலைக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தால் மட்டுமல்ல, பத்து கோடி கொடுத்தாலும் மக்கள் அடுத்த தேர்தலிலே உங்களுக்கு இதற்கான ஒரு பாடத்தை வழங்கி விடுவார்கள். அப்ப இதை கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களும் புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு நாம் ஆட்சியில் இல்லை, அதனால நம்ம நல்லவ மாதிரி போராடலாம், மக்கள் மத்தியில் போராடி ஒரு நல்ல பெயர் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த நடிக்கிற வேலை வைக்கக்கூடாது. அடுத்ததான் நீங்கள் ஆட்சியில் வந்தாலும் எந்த போராட்டத்தில் இன்றைக்கு நீங்கள் கையில் எடுத்திருக்கிறீர்களோ அதை நீங்கள் அமல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். அதை நீங்கள் முழுமையாக ஒழித்து கட்டக்கூடியவர்களாக இருக்கணும். வெறுமனே எதிர்கட்சியாக இருந்துட்டு பேசிட்டு போயிடுறது ஒரு பெரிய விஷயமா? அது யாருன்னா பேசலாமே. நீங்க என்ன போராட்டம் பண்றது? ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் போராட்டம் பண்ணிட்டு தானே இருக்காங்க. அப்போ அரசாங்கம் உங்கள் கையில் இருக்கும் பொழுது, அதை ஒழித்து கட்ட வேண்டிய அதிகாரம் உங்கள் கையில் இருக்கும் பொழுது அதை முழுமையாக ஒழித்து கட்டுவதுதான் இந்த நாட்டுக்கு சிறந்த ஒரு செயலாகவும், உங்களுக்கு வாக்களித்து உங்களுக்கு ஜெயிக்க வைத்து ஒரு உயர்ந்த பதவியில் அமர வைத்து அழகு பார்க்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல செயல் அதுவாக தான் இருக்கும். அப்போ இந்த மாதிரியான ஒரு செயலை அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று இந்த செய்தியும் சிந்தனையும் மூலமாக நாம் கோரிக்கை வைத்துக் கொள்கிறோம். அரசாங்கம் டாஸ்மார்க் மட்டுமல்ல, kallacharayam, டாஸ்மார்க், மற்ற என்னென்ன போதை தரக்கூடிய வஸ்துகள் இருக்கின்றதோ இவை அனைத்தையும் முழுமையாக ஒழித்து கட்ட வேண்டும், முழு பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்தவனாக இந்த செய்தியும் சிந்தனையும் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.